துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்கெலாம் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசியில் தற்போது இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் தங்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஏட்டுச்சூடு, அதாவது உங்களோட ஜாதகத்தையே எடுத்து செக் பண்ணி பாருங்கள். லோக்கலில் கூட ஜாதகத்தோடு செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா கீழே கூடிய நம்பர்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த ஊரை சொல்லி சொல்லி பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே டாப் மோஸ்ட்டாக உங்களுக்கு இந்த வருஷம் தான். உங்களோட லைஃப்லேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் மிகப்பெரிய வருமானமும் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது இந்த தை மாதத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட லைஃப்பில் நீங்கள் எங்கேயோ நிற்க வேண்டிய காலகட்டம், நல்ல ஒரு மிகப்பெரிய வருமானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, குடும்பத்தோடு இணைந்து செயல்படக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக அமையுது. இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான சில விஷயங்களும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சில விஷயங்களும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கடவுளால் உங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டு இதை கேட்கணும், நீ இதை கேட்டு தான் அடுத்த ஸ்டெப்பு எடுக்கணும் அப்படிங்கிறத கடவுளாக உருவாக்கினதாக கூட நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ராசிகள்லையே முதன்மையான ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய சில ராசிகளில் துலாம் ராசி அப்படிங்கிறது ஒரு தாய் ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. தாய் ராசி அப்படின்னா எந்த ராசிக்கும் ஒரு முன்னோடியான ராசி இந்த துலாம் ராசி. துலாம் ராசியில் இருக்கிறவங்க ஒரு தாய் ஸ்தானத்தில் இருப்பாங்க. அவர்களுக்கு ஆசாபாசங்கள் கம்மி தான், இறை வழிபாடு அதிகம், குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் அதிகம். இவங்க வந்து எதன் மேலேயும் பெரிய ஆசையெல்லாம் வைக்க மாட்டாங்க. வச்சாங்க அப்படின்னாலும் அது ஈஸியாக அடைஞ்சிருவாங்க. இவங்க நினைத்ததை நடத்தக்கூடிய ஒரு பவர். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் எதையும் அவ்வளோ சீக்கிரம் ஆசைப்பட்டு கேட்ட மாட்டாங்க. இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படின்லாம் எதையும் ஆசைப்பட்டு கேட்ட மாட்டாங்க. மிகப்பெரிய ஒரு பவர் இருக்கக்கூடிய ஒரு ராசி துலாம் ராசி. கல்வியில் முதன்மை பெறக்கூடிய ராசி, தொழிலில் முதன்மைப்படக்கூடிய ராசி, மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கக்கூடிய ராசி. எதை தொட்டாலும் துலங்கும், எதை தொட்டாலும் மிகப்பெரிய வருமானம் கிடைக்கும், எதை நீங்கள் வந்து செய்தாலும் மிகப்பெரிய லாபகரமான சில விஷயங்கள் நடக்கும். கல்வியில் முதன்மையாக இருக்கக்கூடிய சில ராசிகளில் துலாம் ராசி ஒன்றுங்க. கல்வியில் முதன்மையாக இருக்கக்கூடிய ராசிகளில் துலாம் ராசி ஒன்று. ராசிகள்லேயே சில வினோதமான ராசிலாம் இருக்குது. அதாவது ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்னா அந்த விஷயத்தின் மூலமாக நமக்கு லாபம் வந்திருக்கணும். அந்த லாபத்தின் மூலமாக தான் நம்ம வந்து அடுத்த விஷயம் செய்வோம். ஆனால் இவங்க வந்து அன்னதானம் பண்ணால் நல்லது அப்படின்னா நூறு பேருக்கு பண்ணால் நல்லது அப்படின்னா இவங்க ஆயிரம் பேருக்கு பண்ணுவாங்க. அதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னா இவங்க அதுக்காக எவ்வளோ வேணாலும் இவங்க வந்து செலவு பண்ணுவாங்க. ராசிகளில் ஒரு அற்புதமான ராசி இந்த துலாம் ராசி. சார் என்ன சார் திருப்பி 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 அதையே சொல்கிறீங்க, ஏன் சார் திருப்பி திருப்பி அதையே சொல்கிறீங்க அப்படின்னா எந்த ராசிக்குமே இந்த டைட்டில் நம்ம வந்து செட்டே ஆகாது. ராசிகளில் நல்ல ராசி, எல்லா ராசியும் தான் நல்ல ராசி, இது என்ன நல்ல ராசி அப்படின்னு நீங்கள் வந்து நினைப்பீங்க. தாய்மை மிகுந்த ராசி. ஒரு தாய் தன் குழந்தைக்கு என்ன வாங்கணும்னு நினைப்பா, எப்படி இருக்குன்னு நினைப்பா, குழந்தை எப்படி இருக்குன்னு நினைப்பா. அந்த மாதிரி வந்து கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட சில முக்கியமான ராசிகளில் துலாம் ராசி ஒன்று. கடவுள் தன்னுடைய குழந்தை எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாரோ அது மாதிரி துலாம் ராசி பார்த்துக்குவார். சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, ஏதாவது ஒன்று மேட்ச் ஆகுதா, லைஃப்பில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது, கடவுள் காப்பாற்றும் கடவுள் பார்த்துக்கும் அப்படிங்கிறீங்க, எத்தனை கஷ்டங்களை அனுபவிச்சுன்னு தெரியுமா அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லியிருப்பீங்க. இந்த துலாம் ராசி மட்டும் லைஃப்பில் முன்னேறணும் அப்படின்னா சுயம்பா மட்டும்தான் முன்னேறும். வேறு எவருடைய தூண்டுதலும் இல்லாமல் எதிர்ப்பும் இல்லாமல் சுயம்பாவே தான் நீங்கள் வந்து உருவாவீங்க. மிகப்பெரிய சுயம்பு நீங்கள். சுயம்பாக ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணி வந்துக்கிட்டே இருப்பீங்க. சக்ஸஸ் நோக்கி நீங்கள் வந்து வந்துக்கிட்டே இருப்பீங்க. சக்ஸஸ் மூலமாக மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், தொழில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் வந்து கையெடுத்து வைக்கும் போது அந்த விஷயத்தின் மூலமாக மிகப்பெரிய வருமானமும் மிகப்பெரிய லாபமும் கிடைக்கும்.
எந்த அளவுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பத்து ரூபா போட்டு ஒரு நூறுரூவா வரணும்னு ஆசைப்படுவீங்க. இனி பத்து ரூபா போடக்கூடிய இடத்துல ஒரு பதினோரு ரூபாயை போட்டிங்க அப்படின்னா ஆயிரரூவா கிடைக்கும். ஸோ இந்த விஷயங்கள் நீங்கள் உழைத்தால் மட்டும்தான் கிடைக்கக்கூடிய விஷயங்கள். அதிர்ஷ்டமாக அப்படின்னு கேட்டால் அதிர்ஷ்டம் கிடையாது, உங்கள் உழைப்பால் தான் வரப்போகுது. உழைப்பால் ஒன்றுக்கு ரெண்டு பர்சன்டேஜ் வர வேண்டிய இடத்துல ஒன்றுக்கு நூறு பர்சன்டேஜ் வரப்போகுது. ஸோ அந்த வருமானத்தை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் இருக்குது. ஸோ இப்போ நான் சொல்கிறத அப்படியே பொறுமையாக ஒவ்வொரு விஷயமும் ஹேண்டில் பண்ணிக்கோங்க. பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் இருக்கீங்க அப்படின்னா கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் எப்பயுமே ஜாதகத்தை நம்பக்கூடாது. இருந்தாலும் உங்களுடைய கல்வியில் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்குது. தேவையில்லாத எதிர்பாலினத்தவர் மீது ஏதாவது ஈர்ப்பு ஏற்பட்டாலோ இல்லை காதல் வயப்பட்டாலோ கொஞ்சம் தயவு செய்து தற்போதைய நிலைமையில கொஞ்சம் அமைதியாக இருங்க. அது வந்து உங்களை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் லைஃப்பை ஹேண்டில் பண்ணுங்கள். அதன் மூலமாக கொஞ்சம் வருமானம்லாம் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் வர இருக்குது. அதாவது உங்களோட லைஃப்பில் நீங்கள் தொழிலில் போய் வருமானம்லாம் ஈட்டக்கூடிய நேரம். இந்த ஏதோ ஒரு சின்ன சின்ன அற்ப ஆசைகளுக்காக உங்களோட லைஃப் வந்து விட்றாதீங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதை வந்து நீங்கள் மைண்டில் நல்லா வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு துலாம் ராசிங்கிறது ஒரு கேஷியர் ராசி, நல்ல பணத்தை ஹேண்டில் பண்ணக்கூடிய ராசி, நல்ல வருமானத்தை நீங்கள் வந்து கையில் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ராசி. தேவையில்லாமல் உங்களுடைய மைண்டை டைவெர்ட் பண்ணி வேறு ஏதோ ஒரு பக்கம் போய் லைஃப்பை மாற்றிடாதீங்க அப்படின்னு தெளிவாக சொல்கிறோம். இந்த துலாம் ராசிக்கு இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறோம். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் தற்போதைய நிலைமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உங்களை ஜாக்பாட், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் தான் உங்களுக்கு இந்த வருஷம் பயங்கர லாபம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஓகேங்களா? இப்போ பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, இந்த ராசியில் பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் நீங்கள் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபடுறீங்க அப்படின்னா கூட்டு தொழில்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு தான் செட் ஆகும். அதனால் நீங்கள் அதில் ரொம்ப டைவெர்ட் பண்ணி மைண்டை போட்டுட்டு குழப்பிட்டு இருக்க வேண்டாம். அது தெளிவாகவே சொல்லிடுறோம். அதே போல் இந்த ராசியில் இருக்கக்கூடிய மற்றொரு ஆட்கள், இந்த ராசியிலே துலாம் ராசியிலே வேற ஒரு ஆள் இருப்பான், அவங்களோட இணைந்து செயல்படுவான். துலாம் ராசிக்கு துலாம் ராசி ஒரு துணைங்கிறது ஒரு பக்கம், துலாம் ராசிக்கு மற்றொரு ராசி கும்பம், இந்த மாதிரி ராசிகள்லாம் ஒரு துணை அப்படிங்கிறது இன்னொரு பக்கம். இந்த ராசியில் குறிப்பிட்ட நட்சத்திரம் தசாபுத்தியில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பார்த்துருக்கணும். மற்ற எல்லாருக்குமே பரவாயில்லையா இருக்குது. அது எந்த தாசி அது எந்த லக்கினம், எந்த தசாபுத்தி, எந்த நட்சத்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த தேதி சொல்லி கீழே வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய தசாபுத்திக்கு இது பரவாயில்லையா இருக்கா அப்படின்னு. நைன்ட்டி பர்சன்டேஜ் துலாம் ராசிக்கு பரவாயில்ல. அந்த டென் பர்சன்டேஜ் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா இப்போ நான் சொன்ன விஷயங்களில் ஒரு பாயிண்ட் ஃபைவ் தான் உங்களுக்கு வந்து நடந்திருக்கும். இல்லை சார் ஓரளவுக்கு நீங்கள் சொல்கிறது மேட்ச் ஆகுது அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை சொல்லி கீழே இருக்கக்கூடிய ஃபோன் நம்பருக்கு பேசி தெரிஞ்சுக்கோங்க. சார் நீங்கள் ரொம்ப ஸ்பீடாக சொல்கிறீங்க, எனக்கு புரியல அப்படின்னா ஓப்பனாக சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துலாம் ராசிக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் சூப்பர். ஒரு பத்து பர்சன்டேஜ் மிஸ் ஆகுது அப்படின்னா பத்து பர்சன்டேஜ் ஆட்களுக்கு உங்களுக்கு மிஸ் ஆகுது. துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஒரு பத்து பர்சன்டேஜ் ஆட்கள் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம். எந்த அளவுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா தொழிலில் நீங்கள் எந்த அளவுக்கு முன்னேறி போகிறீங்களோ அந்தளவுக்கு உங்களை வந்து கந்திஷ்டினாலையும் உங்களை வந்து பின்தொடர்ந்து ஆப்பு வைக்கக்கூடிய எதிரிகள் அதிகம். எதிரிகள்கிட்ட ஜாக்கிரதை. யார் கொடுக்குற உணவுலையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரம். உணவுகளில் யாராவது கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் வாங்கி சாப்பிட்றீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக தான் அதை வாங்கி சாப்பிட்ணும்.
அந்தளவுக்கு பொறுமையும் நிதானமும் உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. அதே போல் இந்த ராசிகள்லேயே ரொம்ப உச்சக்கட்ட ராசின்னு சொல்லுவாங்கள்ல, கோபம் வரக்கூடிய ராசி, மூக்கு மேலே இருக்குது பாருங்கம்பாங்களே, துலாம் ராசி தான் அப்படி இருக்கும். துலாம் ராசி எந்தளவுக்கு தாய்மையுடைய ராசியோ அந்தளவுக்கு கோபம் உடைய ராசி. ஏதாவது ஒரு விஷயத்து மேலே ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அடைஞ்சே தீருவீங்க. அது வந்து உங்களுடைய சுபாவம் மட்டும் இல்லை, உங்களுடைய ராசிக்கான அதிபதியினுடைய ஆற்றல் திறன் கண்டிப்பாக ஈஸியாக நீங்கள் வந்து அதை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி பிடிச்சிருவீங்க. இந்த ராசிகள் எந்த அளவுக்கு வந்து மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னா, ஒரு ஒரு விஷயம் வந்து நீங்கள் செயல்பாட்டில் நீங்கள் வந்து இறங்குறீங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தில் இறங்குறீங்க, அதில் வந்து அகலக்கால் வச்சு நீங்கள் வந்து இறங்கிட்டீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதை ரொம்ப ஆராய்ஞ்சு நீங்கள் உள்ளே போய் பார்ப்பீங்க, இது பண்ணலாமா பண்ணலாமான்னு யோசிச்சுட்டே இருப்பீங்க. உள்ளே பூந்துட்டீங்க அப்படின்னா அதில் நீங்கள் வந்து விட்டு விளாசி கட்டி விட்டுருவீங்க. எவனாலையும் அப்படி யோசிக்க முடியாது, எவனாலையும் அந்த தொழிலை செய்ய முடியாது, எவனாலையும் அந்த விஷயத்தை வந்து அவ்வளோ ஹேண்டில் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஹேண்டில் பண்ணுவீங்க. அது உங்களால் இல்லை, உங்களுடைய ராசினால் இல்லை, உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருளால் நீங்கள் வந்து அதை செய்கிறீங்க. இந்த ராசிக்கு குலதெய்வத்தினுடைய அருள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அந்த குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கிறதுனால தான் நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்புமே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து மூவ் பண்ண முடியுது. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் போய் நீங்கள் நின்னீங்க அப்படின்னா கூட அந்த இடத்துல கையை பிடிச்சி உங்களை வந்து குலதெய்வம் வந்து மேலே தூக்கிவிட்டு வா நீ வா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும். அந்தளவுக்கு ஒரு வினோதமான பவர் இந்த துலாம் ராசிக்கு இருக்குது. இந்த துலாம் ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அருமையாக இருக்குது. திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமண யோகம் கண்டிப்பாக இருக்குது. மே மாதத்துக்கு அப்புறமேட்டு கண்டிப்பாக திருமண யோகம் இருக்குது. ஆனால் நீங்கள் இப்போலேருந்து ஸ்டெப் எடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் நிறையா இருக்குது. குழந்தை பேர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக குழந்தை பேர் இருக்குது. கவர்மெண்ட் வேலைக்கு ஆசைப்பட்டுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. அது உங்களுடைய தசாபத்தியும் உங்களுடைய கிரக அமைப்பும் கட்டமைப்பும் வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சி சொல்லிடலாம். அது கீழே நீங்கள் ஃபோன் நம்பர் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வந்து கிளியராக சொல்லிடுவோம். அதே போல் இந்த ராசிக்கு பென்ஷன் அமையிறது, இந்த மாதிரி விஷயங்கள், அரசு சம்மந்தப்பட்ட வருவாய் நிறைய உங்களுக்கு வந்து வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதை வச்சு ஈஸியாக உங்களோட கால்குலேட் பண்ணிடலாம். உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா இல்லை ப்ரைவேட் வேலை தான் உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு. அதாவது வேலை செய்கிறவங்களுக்கு முன்னேற்றம் இருக்குதா அப்படின்னு கேட்டால் ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே வேலை செய்கிறவங்க வேறு வேலைகளுக்கு மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. துலாம் ராசி உங்களோடு பணியாற்றியவர்கள் வேறு வேலைகளுக்கு மாறுவாங்க, அல்லது நீங்கள் வேறு பணி வேறு ஒரு இடத்துக்கு வந்து ப்ரமோஷன் ஆகியோ இல்லை ட்ரான்ஸ்ஃபர் ஆகியோ நீங்கள் வந்து வேறு தொழிலுக்கு வந்து வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இன்னொரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு வந்து அதே தொழிலில் வந்து நீங்கள் வந்து சுற்றிட்டே இருக்கிறதுக்கான காலகட்டமும் கொஞ்சம் அதிகம். சரி, மாறுவீங்கன்னு சொல்கிறீங்க, அஞ்சாறு வருஷத்துக்கு அதிலே இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறீங்கன்னா தசாபுத்தின் பால் நான் பிரித்து சொல்கிறேன். பாதி பேருக்கு இப்படி இருக்கும், பாதி பேருக்கு அப்படி இருக்கும். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் தேவையில்லாத வம்புழக்களுக்கு போகாதீங்க. வேறு யாரோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கும், நீங்கள் போய் நடுவில் எதுவும் இன்வால்வ் ஆகாதீங்க. அதே மாதிரி கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்துலையோ இல்லை ஏதாவது ஒரு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையோ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு போய் ஈடுபடுறீங்க அப்படின்னா யாரோ ஒருத்தர் நம்பி நீங்கள் வந்து பணம் போடுறதோ இல்லை ஏதாவது ஒரு இங்கே வந்து பணம் கட்ட சொன்னாங்க சார், பணம் கட்டினா அந்த போஸ்டிங் கிடச்சிருந்தாங்க, பணம் கட்டினா அந்த இது சீட்டு கிடச்சிருந்தாங்க, பணம் கட்டினா இந்த டிகிரிக்கு கொடுத்துட்றாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துருக்கும். அதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் ரிஸ்க்கு. ஸோ அதனால் அந்த இடத்துல நீங்கள் போய் லாக் ஆயிடாதீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயத்தில் துலாம் ராசிக்கு வந்து ஆசைகளை தூண்டக்கூடிய விஷயங்கள் அதிகமாக நடக்கும். பணத்தை போட்டால் டபுள் ஆக்கி தரோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே கொஞ்சம் பொறுமையாகவே ஹேண்டில் பண்ணுங்கள். இந்த ராசிக்காரர்கள் நிதானமாக ஒரு ஓரளவு கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் அமையுது. அதனால் கொஞ்சம் எப்படி ஒரு நீங்கள் எந்த விஷயம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் பொறுமையாக பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் இது வரைக்கும் செய்த ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக தான் நடந்திருக்குது. இனி வரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் நடக்கும். அதனால் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுங்கள். வரக்கூடிய நாட்கள் பொற்காலமாக அமைய போகுது.
இந்த ராசிக்காரர்கள் இனி எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சக்ஸஸ் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். வண்டி வாகனத்தில் கவனம் தேவை. நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நெருப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கவனம் தேவை. யாராவது ஒருத்தர் அதை சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்க அப்படின்னு எதிர்மறையான சில விஷயங்களுக்கு போகாதீங்க. அரசுக்கு எதிர்ப்பான விஷயங்கள் எதுவும் நீங்கள் வந்து இறங்காதீங்க. அப்படி நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் இறங்க மாட்டீங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் போகும்போது ஹெல்மெட் போகாமல் போகிறது, சீட் பெல்ட் போடாமல் போகிறது, அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் லஞ்சம் கொடுத்து சரி பண்ணிடலாம் அப்படின்னு உங்களை வந்து தூண்டுறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் உள்ள உள்ளே போகிறது. ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் எதுவுமே நீங்கள் வந்து ரொம்ப கவனத்தை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். அரசுக்கு எதிர்ப்பான விஷயத்தில் நீங்கள் எதுவுமே நீங்கள் வந்து பண்ணக்கூடாது. அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து டைவர்ட்டில் தான் போய் முடியும். ஸோ அதனால் அதில் எதுவும் பண்ணாதீங்க. ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்டையும், பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்டையும் சண்டை சச்சரவுகள் அதிகமாகிற பட்சத்தில் நீங்கள் அந்த இடத்துல வந்து நாவடக்கம் ரொம்பவே தேவை. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக ஹேண்டில் பண்ணிங்க அப்படின்னா சக்ஸஸ் நிச்சயம். நிறைய பேர் நிறைய சந்தேகங்கள் இருக்கும். கீழே கூடிய ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை சொல்லி நீங்கள் வந்து அந்த டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.